யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, அண்ணன் இந்த நிலைமையில இருக்காரு அப்படின்னு செந்தில் பாலாஜியினுடைய ஆதரவாளர்கள் ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. காரணம், ஓராண்டுக்கும் மேலாக senthil balaji சிறையில இருக்காரு. அவருடைய அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது ஏறுமுகத்திலேயே இருந்தது. அவர் அதிமுகவில் அமைச்சரா இருந்து அதன் பிறகு அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்து கொஞ்ச நாள் அமமுகல டிராவல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திமுகவுக்கு வந்த பிறகும் கூட அவர் அதிமுகல எப்படி மாசா கெத்தா இருந்தாரோ அதே மாதிரி அதே கெத்தோட திமுகலையும் இருந்தாரு. கட்சிக்குள்ள சேர்ந்த உடனேயே அவருக்கு கட்சி பொறுப்பு, எம்எல்ஏ எலெக்ஷன்ல சீட்டு, ஜெயிச்சு வந்ததும் அமைச்சர் பொறுப்பு, அதுலயும் முக்கியமான அமைச்சர், மண்டலத்திலேயே பலமான அமைச்சர்னு ஏறுமுகத்துல இருந்த செந்தில் பாலாஜியினுடைய கிராஃப் போன வருஷம் ஜூன் மாசத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா இறங்க ஆரம்பிச்சது. அவருடைய தலைக்கு மேல தொங்கிக்கிட்டு இருந்த கத்தியா இருந்த வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் வாங்கிய வழக்கு, அதுக்கப்புறம் அதுக்குள்ள அமலாக்கத்துறை வந்தது, இது எல்லாமே சேர்ந்து செந்தில் பாலாஜிக்கு மிகப்பெரிய செக் வச்சிருச்சு. அமலாக்கத்துறை அவரை விசாரிச்சாங்க. அதன் பிறகு போன வருஷம் அரெஸ்ட் பண்ணி ஒரு வருஷமா சிறையில் இருக்காரு. நாற்பத்தி ஏழாவது முறையா அவருக்கு நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு சிறையில இருந்து வந்துருவாரு, நாளைக்கு வந்துருவாரு, அடுத்த மாசம் வந்துருவாருன்னு ஒரு வருஷம் போனதுனால karur ல இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் எல்லாமே ரொம்ப டவுனா இருக்காங்க. கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அது karur ஆ இருக்கட்டும், coimbatore ஆ இருக்கட்டும், senthil balaji யாரை கை நீட்டுறாரோ அவருக்கு தான் பதவி, அவருக்கு தான் ப்ரொமோஷன், அவருக்கு தான் அதிகாரம் அப்படின்ற இந்த நிலைமை மாறி இன்னைக்கு இவ்வளவு சோகமா உடல் மெலிஞ்சு போய் சோகமான முகத்தோட அவர் வர்றதை பார்த்து செந்தில் பாலாஜியினுடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே கண்ணீர் சிந்தாத குறையோட தான் இருக்காங்க. அதுவும் karur மாவட்ட அரசியல்ல ஏகப்பட்ட பரபரப்பு. செந்தில் பாலாஜியினுடைய அரசியல் எதிரியா இருந்த எம் ஆர் விஜயபாஸ்கர் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு பக்கம் அவருடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணனோட கண் அசைவுல இன்னைக்கு karur அரசியலே நடந்துகிட்டு இருக்கு, அவர் உள்ள இருந்தாலும் இங்க என்ன நடக்கணும்னு அவர் தான் தீர்மானிப்பார். எலெக்ஷன்னா யாரு கேண்டிடேட், யாருக்கு என்ன பதவி, அண்ணன் எங்க இருந்தாலும் அவர் தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணுவார்னு அவருடைய ஆதரவாளர்கள் தெம்பா ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் தெம்பே இல்லாம senthil balaji வெளியே வர்றதை பார்த்து அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே ரொம்பவே சோகத்துல இருக்காங்க. இன்னைக்கு புழல் சிறையிலிருந்து நீதிமன்ற இன்னைக்கு புழல் சிறையிலிருந்து நீதிமன்றத்துக்கு senthil balaji அழைத்து வரப்பட்ட போது எடுக்கப்பட்ட காட்சிகள் தான் இது. இந்த காட்சிகளை பார்த்து சோசியல் மீடியால அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. அதுல பெரும்பாலான பதிவுகள் ரொம்ப சோகமா தான் இருக்கு. அவர் எப்ப வெளியே வருவார் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்போட அவருடைய ஆதரவாளர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. வெளியில வந்து பழையபடி அவர் அமைச்சராகணும், பழையபடி கொங்கு மண்டலத்துல அவருடைய கெத்தை காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்போட செந்தில் பாலாஜியினுடைய ஆதரவாளர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நீதிமன்றம் தான் முடிவு பண்ணும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.